ஃபுல்லாகவே எந்த மாதிரி டேஸ்ட் நீங்கள் கேட்குறீங்க, பாகிஸ்தானி ஸ்டைலில் கேட்குறீங்க, டிசைன் கேட்குறீங்க, இல்லை நம்ம ஃபுல்லாகவே சிம்பிளான டேஸ்ட்டில் ஆல் ஓவர் இந்தியாவில் போகிறது இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி டேஸ்ட்டு எல்லா டைப் டேஸ்ட்டும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. சிம்மர் டிசைன்ஸில் சிம்மர் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான ஒர்க்கில் பாருங்கள், இந்த ஒர்க்கும் இந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரெடிமேட் சுடிதார் பேண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 300க்கு மேலே வெரைட்டி வச்சிருக்காங்க. அது இல்லாமல் டிசைன்ஸ் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஃபினிஷிங்கான புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸ் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் 2025க்கு இப்போ என்ன டிசைன்ஸ் நல்லா ஓட போதோ அந்த மாதிரி டிசைன்ஸ் நாங்கள் இங்கே மேனுஃபேக்சர் ரெகுலர் மேனுஃபேக்சர் யூனிட்னால. அது இல்லாமல் உங்களுக்கு காம்போ செட்ஸில் வேணும்னா இது பாருங்கள், ஒரே கலரில் 4 சைஸ் வரப்போகுது. 4 டிசைன் ஒன்றா இருக்கும். அது இல்லாமல் 4 சைஸ் வரப்போகுது. M, L, XL, XXL அந்த மாதிரி. இது நான் ஆல் ஓவர் இந்தியா டேஸ்ட்டாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மலேசியாவும் நிறைய பேர் வாங்குறாங்க, மலேசியாலேருந்து வாங்குறாங்க. எல்லா இடத்துல ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் வேர்ல்ட்லேருந்து நிறைய பேர் வாங்குறாங்க. பிரிண்ட்டில் நீங்கள் சூப்பரான டேஸ்ட்டில் ஒர்க்கில் கேட்குறீங்க, ஹேண்ட் ஒர்க் கேட்குறீங்க, மிரர் ஒர்க் கேட்குறீங்க, பேப்பர் மிரர் ஒர்க் கேட்குறீங்க, எல்லா டைப்பு ஒர்க்கும் எல்லா டைப்பு டிசைன்ஸும் இந்த மாதிரி ரெடிமேட் கான்செப்ட்டில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் டபுள் மார்ஜினில் சூப்பரான மார்ஜின் ஆட் பண்ணி. எல்லாருக்கும் வணக்கம், என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனலில். பேக் சைட் கிரவுண்டில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ரெடிமேட் சுடிதார் பேட்டர்ன்ஸில். ரெடிமேட் சுடிதார் பேட்டர்ன் இங்கே பார்த்தீங்கன்னா 300க்கு மேலே வெரைட்டி வச்சிருக்காங்க. அது இல்லாமல் டிசைன்ஸ் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இங்கே இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு கடை போகணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இங்கே வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே எந்த மாதிரி டேஸ்ட் நீங்கள் கேட்குறீங்க, பாகிஸ்தானி ஸ்டைலில் கேட்குறீங்க, டிசைன் கேட்குறீங்க, இல்லை நம்ம ஃபுல்லாகவே சிம்பிளான டேஸ்ட்டில் ஆல் ஓவர் இந்தியாவில் போகிறது இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி டேஸ்ட்டு எல்லா டைப்பு டேஸ்ட்டும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது. நீங்கள் ஈஸியாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்க போகுது. அது இல்லாமல் நீங்கள் எங்கே ஆர்டர் கொடுக்கணும், ஆன்லைன் ஆர்டர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அவங்களும் ஆன்லைன் ஆர்டரே கொடுக்கலாம். அது இல்லாமல் டேரெக்டாக ஒன்றும் ஆசைப்படுறீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸும் பண்ணலாம். தீபாவளிக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் ஈஸியாக நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள் அஜித் ஜோனில். இங்கே உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கிடைக்க போகுது. உமன்ஸ் வர வர, கேர்ள்ஸ் வர வர, கிட்ஸ் வர வர எல்லா வெரைட்டிஸும் கிடைக்க போகுது. இந்த ஒரு கடையில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டைப் வெரைட்டிஸும் கிடைக்க போகுது. எல்லாமே ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸாக கிடைக்க போகுது. இப்போ ட்ரெண்டு என்ன ஐட்டம்ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ மறக்காமல் டேரெக்டாக வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களால் டேரெக்டாக இந்த கடையில் வர முடியாது, ஃபோன் பண்ணுங்கள். பிக்கப் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு டெய்லி இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. அது இல்லாமல் புதுசாக ஏதாச்சும் வெரி வீடியோ வந்துச்சுன்னா இப்போ வெரைட்டி காமிக்கலாம், அந்த வெரைட்டி நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஈஸியாக பார்க்க போகிறீங்க. அப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே ரெடிமேட் சுடிதாரில் உங்களுக்கு இன்றைக்கி டிசைன்ஸ் மட்டும் தான் காமிக்க போகிறேன். ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு டிசைன் நீங்கள் பார்க்கலாம், சிம்மர் டிசைன்ஸில் சிம்மர் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃபுல்லாகவே ஜெரி ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான ஒர்க்கில் பாருங்கள், இந்த ஒர்க்கும் இந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பேண்ட் ஒரு வெரைட்டி நீங்கள் பார்க்கலாம், துப்பட்டா ஒரு ஃபுல்லாக ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க. போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த டிசைன்ஸும் இந்த டிசைன்ஸும் வேறு வேறு தான். ஆனால் போட்டதுக்கப்புறம் இப்படி ஃபினிஷிங்கான சூப்பரான ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சூப்பரான உங்களுக்கு டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அமுச்சு விட்டாவே எனக்கு போதும்.
உங்களுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்டுருவோம். அந்த லிங்க்கில் நீங்கள் எல்லா வெரைட்டியும் பார்க்கலாம். எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எந்த மாதிரி டிசைன்ஸ் உங்கள் ஏரியாவில் நல்லா போகுமோ. ஏன்னா நான் இந்த இப்போ காமிக்கிறேன்ல உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும், இது நான் ஆல் ஓவர் இந்தியா டேஸ்ட்டாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மலேசியாவும் நிறைய பேர் வாங்குறாங்க, மலேசியாலேருந்து வாங்குறாங்க. எல்லா இடத்துல ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் வேர்ல்ட்லேருந்து நிறைய பேர் வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்காக எல்லாருக்கும் ஒரே கஸ்டமரில் எல்லாருமே பார்க்குறதுக்கும் அவங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிக்குமோ அவங்களுக்கு அந்த மாதிரி டிசைன்ஸ் நான் அவங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பேன். அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். இது பாருங்கள், வரக்கு ஒரு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் சைஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL அந்த மாதிரி எல்லா சைஸஸ் கிடைக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு காம்போ செட்ஸில் வேணும்னா இது பாருங்கள், ஒரே கலரில் 4 சைஸ் வரப்போகுது. 4 டிசைன் ஒன்றா இருக்கும். அது இல்லாமல் 4 சைஸ் வரப்போகுது. M, L, XL, double XL அந்த மாதிரி. இது இல்லாமல் உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னா 3XL, 4XL, 5XL அந்த மாதிரி சைஸஸில் உங்களுக்கு வேணும்னா நிறைய ஐட்டமில், இங்கே எல்லா ஐட்டம்ல நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நிறைய ஐட்டமில் உங்களுக்கு பெரிய சைஸும் அவைலபிள் இருக்குது. அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் ஏரியாவில் பெரிய சைஸ் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபெசிலிட்டியும் உங்கள் இங்கே அஜித் ஜோனில் கிடைக்க போகுது. அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷிங்கான புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸ் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் 2025க்கு இப்போ என்ன டிசைன்ஸ் நல்லா ஓட போதோ அந்த மாதிரி டிசைன்ஸ் நாங்கள் இங்கே மேனுஃபேக்சர் ரெகுலர் மேனுஃபேக்சர் யூனிட்னால இங்கே எப்போவுமே புதுசாக ஏதாச்சும் வெரைட்டி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஈஸியாக வாங்கி போடலாம். இந்த வீடியோவில் காமிக்கிற ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோவில் எனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி டிசைன்ஸில் எனக்கு இன்னும் பேட்டர்ன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம், எனக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் எனக்கு காமிங்க. இப்போ கண்டிப்பாக அந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் காமிப்பாங்க. ஏன்னா நான் ஒரு ஒரு சாம்பிள் தான் என்னால் காமிக்க முடியும் ஒரு வீடியோவில். ஏன்னா 5 மினிட் மேலே போயிருந்துன்னா நீங்கள் யாரும் நீங்களும் பார்க்க மாட்டேங்கிங்க. அவ்வளோ இப்போ எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறீங்க, எனக்கு டிசைன்ஸ் பார்க்கணும், டிசைன்ஸ் நீங்கள் காமிங்கட்டு. அப்போ அதனால தான் உங்களுக்கு எப்போவுமே நான் டிசைன்ஸ் காமிச்சிட்டே இருப்பேன். இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ, ஒர்க் எப்படி இருக்கோ, ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். கலர் சார்ட் நீங்கள் கேட்கலாம். அது இல்லாமல் நீங்கள் பிரிண்ட்டில் கேட்குறீங்க, இந்த மாதிரி பிரிண்ட்டில் பாருங்கள். பிரிண்ட்டில் நீங்கள் சூப்பரான டேஸ்ட்டில் ஒர்க்கில் கேட்குறீங்க, ஹேண்ட் ஒர்க் கேட்குறீங்க, மிரர் ஒர்க் கேட்குறீங்க, பேப்பர் மிரர் ஒர்க் கேட்குறீங்க, எல்லா டைப்பு ஒர்க்கும் எல்லா டைப்பு டிசைன்ஸும் இந்த மாதிரி ரெடிமேட் கான்செப்ட்டில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் டபுள் மார்ஜினில் சூப்பரான மார்ஜின் ஆட் பண்ணி நீங்கள் 40லேருந்து 50% நீங்கள் சூப்பராக ஆட் பண்ணி ஈஸியாக நீங்கள் விற்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் மேனுஃபேக்சர் ரேட்லேருந்து நீங்கள் இங்கே வாங்க போகிறீங்க. எல்லா டைப் டிசைன்ஸும் எந்த மாதிரி டிசைன்ஸ் பிளாசோ சைஸில் வேணும், பேண்ட் செட்டில் வேணும், இந்த மாதிரி பாருங்கள். ஹெவி ஹெவி டிசைன்ஸாக உங்களுக்கு காமிச்சிட்டு அப்போ எந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி இது பார்க்குறது தான் இப்படி இருக்கும். ஆனால் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி லுக்கில் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ லுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக்கு ஃபுல்லாக சூப்பராக வரப்போகுது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டம்மி வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் செல் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் எல்லா சைஸஸும் கிடைக்க போகுது. காம்போ சைஸில் வேணும் காம்போ சைஸ்லும், கலர் சார்ட்டில் வேணும் கலர் சார்ட்டில் உங்களுக்கு ரெண்டு டைப்பும் ஆப்ஷன் நீங்கள் கிடைக்க போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காம இருக்காதீங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் ஏதாச்சும் புதுசான கான்செப்ட்டில் ஏதாச்சும் புதுசான டிசைன்ஸில் பார்க்கலாம். Thank you.